சரவணபவன் வயது 61. இப்போ கிட்டத்தட்ட நான் 65ன்றது வச்சுக்கலாம்.
ஆமா. ஆ.
புரியுதா? இப்போ பரிணாம சித்தாந்தத்தைப்படி மனிதன் எப்படி முன்னேறுகிறான், அதாவது டார்வின் சித்தாந்தம் எதிர்காலத்தில் என்ன விதமாக வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்பு.
ஆ.
இப்போ புரியுதுங்களா?
ஆ, புரியுதுங்க.
இவர் என்ன சொல்கிறாரு, இந்த பாடத்தை படிக்க சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அவர் முதல் பாடத்தை படிக்க சொல்லியாச்சு.
ஆமாங்க. 31ஆம் பக்கம்.
31ஆம் பக்கத்தில் 32ஆம் பக்கம் படித்தாச்சு.
ஆமாம்.
அதுதான் அடிப்படை சப்ஜெக்ட்.
ஆமாம்.
பாருங்கள், அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், சரவண பவன்னு போட்டு கொடுத்தாச்சு.
ஆமாம்.
புரியுதா? இவர் ஒரு குடும்ப சிக்கல் காரணமாக வர்றாரு. இயற்கை வந்து துரத்துது, இயற்கை வந்து ஒரு துரத்துது. சரி, அப்போ உணவில்லாமல் வாழும் கலை கற்றுக்கிறாரு. இவருக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, எல்லாம் நிதானமாக முடிவெடு, ஆத்திரத்தில் முடிவெடுக்கக்கூடாது, ரெண்டாவது வந்து மகிழ்ச்சியில் முடிவெடுக்கக்கூடாது, நிதானமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேணும்னா நீ என்னுடைய சொந்த காடு இருக்குது, அங்கே போய் தங்கிக்கோ அப்படிங்கிற. என் நண்பருடைய காடு, என் மாணவருடைய காடு 5 ஏக்கரா இருக்குது, அங்கே போய் தங்கிக்கலாம், அல்லது எந்த இடத்துல தங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அது நிதானமாக அவர் முடிவெடுக்கணும். சரியா? அவர் சொந்த பிரச்சனை 1000 இருக்கலாம். இப்போ அவரை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இயற்கை. அப்போ இயற்கை வாழ்விடத்துக்கு போகணும். இங்கே பூரா பிச்சைக்கார மடம் தான் எல்லா பக்கம் இருக்குது. நான் வந்து இயற்கை வாழ்வுகளுக்கு திருப்பறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி 7 நிலை இருக்குது. முதல் நிலை என்ன? தொடுநிலை.
தொழில்.
அது பார்த்தீங்கன்னா அமீபா பாரமீசியம், அது இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்குது, தொடுநிலை. ரெண்டாவது புழுநிலை. அது பார்த்தீங்கன்னா 2 அறிவு இருக்கும், தொடுதல் நகர்தல் இருக்கும், தொடுதல் இருக்குது, நகர்தல் இருக்குது. மூணாவது வந்து பூச்சி.
3.
பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான பூச்சிகள். அது வந்து தொடுதல் நகர்தல் காணுதல் இருக்கும், இனப்பெருக்க வேகம் குறைவாக இருக்கும். அடுத்து வந்து நாலாவது நிலை பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வன பாம்புகள். அது வந்து தொடுதல் நகர்தல் காணுதல் முகர்தல், 4 அறிவு இருக்கும். அப்போ இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு அதிகமாகும். 5 வந்து பார்த்தீங்கன்னா தொடுதல் நகர்தல் காணுதல் முகர்தல் வாய் ருசி. வாய் ருசிங்கிற 5ஆம் அறிவு. புரியுங்களா? இனப்பெருக்க வேகம் குறையும் இருக்கும், பல தடவை ஒரு தடவை பல குட்டி போடும். அடுத்தது வந்து மனிதன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 அறிவு உள்ள மனிதனாக மாறுகிறது. அதாவது தாவரம் வந்து என்னவா மாறுதுன்னா புழுவாக மாறுது, பூச்சியாக மாறுது, ஊர்வனமாக மாறுது, அப்புறம் விலங்காக மாறுது, அதுக்கப்புறம் என்னவா மாறுதுன்னா மனிதனாக மாறுது. தாவரம் மனிதனாக மாறுது. இதுதான் விஷயமே. மனிதனாக மாறுகின்றவர் அவனுக்கு என்ன அறிவுன்னு கேட்டிங்கன்னா தொடுதல் நகர்தல் காணுதல் முகர்தல் வாய் ருசி, அதுக்கப்புறம் பகுத்தறிவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் நிலை வருது. ஏழாம் நிலை அந்த தாவரம் மனிதனாக மாறி யோகியாக மாறுகிறான். இதைத்தான் புல்லாகி பூடாகி பல்வுருவமாய் விருக்கமாய், அப்புறம் வந்து
பாம்பாய்.
புழுவாய் பூச்சியாய் ஊர்வனவாய் விலங்கனவாய் மனிதனாய் தேவராய், இப்படி நான் வரிசையாக சொல்கிறேன். இதில் கூடுதல் வந்து முன்ன வேணா வந்து ஐயா சொல்லியிருக்கலாம், திருவாசக பெருமணி மணிவாசகர். நாங்கள் அந்த ஒழுங்குபடுத்துறதுக்காக 1ஆம் நிலை, 2ஆம் நிலை, 3ஆம் நிலை, 4ஆம், நம்மளை விட விஞ்ஞானிகள் அவங்கெல்லாம் அவங்க எளிமையாக புரியணுங்கிறதுக்காகவும் கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கும் புரிகிற மாதிரி வெங்கடேசன் இருக்கிற மாபெரும் விஞ்ஞானி அது வடிவமைச்சிருக்காரு.
7.
அந்த வடிவில் சொல்கின்ற பொழுது அந்த 1ஆம் நிலை தாவரம், 2ஆம் நிலை பூச்சி புழு, 3ஆம் நிலை பூச்சி, நாலாம் நிலை வந்து ஊர்வனம், 5ஆம் நிலை வந்து பறவைகள் விலங்குகள் பாலூட்டிகள், 6 வந்து மனிதன், 7 வந்து தேவன் என்று சொல்லக்கூடிய யோகி. அந்த யோகியினுடைய நிலைன்னு கேட்டீங்கன்னா தொடுதல், அதாவது தொடுதல் நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல், ஏழாம் என்கிற அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அவனுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்வான். ஆறாம் நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு இனப்பெருக்கம் செய்கிறான், அதோடு அவன் முடிச்சுக்கிறான். ஏழாம் நிலையில் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்வான். இதுதான் அடிப்படை. சரிங்களா? உலகத்துக்கு டார்வினுடைய சித்தாந்தம் தான் மிகப்பெரிய சித்தாந்தம். அவர் தான் வந்து அந்த அவர் கண்டுபிடித்து கொடுத்த பரிணாம வளர்ச்சி தான் உலகத்தினுடைய மிக மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அதாவது விலங்கு தான் மனிதனாக மாறிக்குன்னு கண்டுபிடிப்பு முக்கியமான முக்கியமான கண்டுபிடிப்பு. அதாவது ஒரு செல் தாவரத்திலிருந்து தோன்றி ஆறேறு உள்ள மனிதனாக மாற்றி இருக்கிறான் அப்படிங்கிறத தாவரத்தினுடைய இந்த உலகத்தினுடைய வளர்ச்சி கொள்கை. இப்போ அதே தாவரம் யோகியாக மாறுகிறான் என்பதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். சார் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் நிலையை பார்த்தீங்கன்னா தேள் பார்த்துருப்பீங்க. நாலாம் அறிவு பெற்ற தேள் பார்த்தீங்கன்னா தாய் தேள் கர்ப்பம் அடைஞ்சிருக்கும். அப்போ கர்ப்பம் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த அடி வயிற்றுல பார்த்தீங்கன்னா குஞ்சு உற்பத்தியாக இருக்கும். வயிற்றை கழிச்சிட்டு குஞ்சு வெளியே வரும். தாயை இறந்துரும். தாய் இறந்த உடனே முதல் உணவு அந்த குஞ்சுகளுக்கு அம்மாவுடைய உடம்பு தான். இது வந்து அடிப்படையாக இருக்குது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இயற்கை தன்னை அழித்து கொண்டு தன்னுடைய குழந்தையை வளர்த்துச்சு, சந்ததியை வளர்த்துச்சு. அடுத்தது வந்து தன்னை அழித்து கொள்ளாமையே குழந்தைகளை வளர்த்துக்கின்ற தன்மை இயற்கைக்கு உண்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அறிவு வருது. ஐந்தாம் அறிவு பார்த்தீங்கன்னா விலங்குகள் வருது. விலங்குகள் பாலூட்டி விலங்குகள் வருது இல்லையா? அது பார்த்தீங்கன்னா தாயும் இருக்கும், குட்டியும் இருக்கும். ஒரு 25 வருஷம் இருக்கும், அப்புறம் செத்து போயிடும். அடுத்தது வந்து மனிதன் வர்றான். தாயும் உயிரோடு இருக்கும், குட்டியும் உயிரோடு இருக்கும், அந்த குழந்தையும் சந்ததியும் இருக்கும், 100 ஆண்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் அறிவில் மனிதன் வருகிறான், அதை யோகியாக மாறுகிறான். அவன் சக்தியை அண்டவிலிருந்து எடுத்துக்கொள்வதால், விஷமில்லாத உணவை எடுத்துக்கொள்கின்றனால், விஷம் உள்ளே இல்லாதனால தூய காற்றும் தூய நீரும் அவனுக்கு உடம்புக்கு சக்தியாக மாறுகிறது. காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரதமாக மாறுகிறது. அண்டவில் இருக்கிற சக்தியை வந்து உடம்பை மாற்றிக் கொள்கிறது. இவன் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா பேராமேக்னெட் என்று சொல்லக்கூடிய சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட் என்கின்ற துகள்கள், நானோ துகள்கள் தோலில் இருக்கிறனால அது தானாகவே அயனியாக்கம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. Self ionisation and self disassociation சொல்லுவாங்க. அதாவது அந்த வெளிச்சம் பட்டாலும் சரியே, இருட்டிலிருந்து வெளிச்சம் வந்தாலும் சரியே, கதிர்வீச்சிலிருந்து பாஞ்சிட்டே இருந்தாலும் சரியே, உடம்பே தனக்கு தானே தயாரித்துக் கொள்கிறது, வெளியே இருந்து எடுத்துக்கொள்கிறது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னப்பாதை மூல தூய்மையாக இருந்திருக்கணும். அன்னப்பாதையில் எந்த அழுக்கும் இல்லாத பொழுது உடம்பானது அண்டவெளி சக்தி இருக்க ஆரம்பிச்சு விடுகிறது. அது இந்த காற்றுல இருக்க நைட்ரஜனை அது எடுக்காம கொள்கிறது. இதைத்தான் வந்து யார் புரிஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா பேர் என்ன, சரவண பவன் புரிஞ்சிருக்கிறாரு.
சரவணபவன்.
புரியுதா? ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குதா?
புரிஞ்சு புரிஞ்சு.
இதை தான் நீங்கள் செய்ய வேண்டும். சரி, இது எப்படி உணவு பழக்கத்துக்கு கொண்டு வருங்கிறதுக்கான பயிற்சி நான் சொல்ல போகிறேன். அது ரெண்டாவது எடிஷனாக உங்களுக்கு போடுறேன். சரியா?